Tamil சினிமாவோட முன்னணி நடிகரும் கார் பந்தய வீரருமான அஜித்குமார் இப்போ பல்வேறு நாடுகள்ல நடக்கும் கார் பந்தயங்கள்ல கலந்துட்டு இருக்க நிலையில ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் நேர்காணல்ல பல்வேறு விஷயங்களை மனம் திறந்து பேசியிருக்காரு. இந்த நேர்காணல் தான் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த நேர்காணல்ல அஜித்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது, ரசிகர்களுடைய அன்பு காரணமா தான் நான் இந்த நிலைமையில இன்றைக்கு இருக்கேன். நான் சினிமாவுக்கு வந்த புதுசுல தமிழ் பேச தெரியாது. தமிழை கத்துக்கிட்டு பேச கடுமையா உழைச்சேன். அந்த போராட்டம் ரொம்பவே பெருசு. வந்த புதுசுல உன் பேர் பிரபலமான பேர் மாதிரி இல்லையே, பேரை மாத்துப்பான்னு சொன்னாங்க. ஆனா சினிமாவுக்காக என் பெயர் உள்ளிட்ட அடையாளத்தை மாத்த விரும்பல. அதனால வேறு பெயரையும் நான் வச்சுக்கல. நான் அடைஞ்ச வெற்றிகள் எளிதா கிடைச்சது கிடையாது. கடின உழைப்புக்கும் விடாமுயற்சிக்கும் பின்னர் தான் அது சாத்தியமாச்சு. சவால்களை தாண்டி பயணிக்கக்கூடிய நான் இன்றைக்கு கார் ரேசிங்ல 19 வயது வாலிபரா உழைக்கிறேன், கவனம் செலுத்துறேன்னு சொல்லியிருக்காரு. மேலும் ஹாலிவுட் நடிகர் பிராட்பிட் நடித்த F1 படம் போல இந்தியால புதிய படமோ அல்லது அதனுடைய ரீமேக்கோ உருவாக்கப்பட்டா நடிப்பீங்களா என்ற கேள்விக்கு, எந்த வகையிலாவது இந்த விளையாட்டை பிரபலப்படுத்த முடிஞ்சா அது எனக்கு மகிழ்ச்சி தானே. அறிவும் விழிப்புணர்வும் தான் கார் ரேஸோட அடிப்படை. கார் ரேஸ்ல சில விபத்துகளை சந்திச்சேன். காயங்கள் இருந்தாலும் ரேஸை நல்லபடியா முடிக்க தான் என்னுடைய மனம் விரும்பும். அந்த வகையில பந்தயத்துல இருந்து விலகக்கூடிய அளவுக்கு எனக்கு காயங்கள் ஏற்பட்டது இல்லை. அதுக்காக மகிழ்ச்சி அடைகிறேன். கார் பந்தய வீரர்கள் காயங்களையும் விபத்துகளையும் எதிர்கொள்வது வழக்கம்தான். நான் 29 அறுவை சிகிச்சைகளை மேற்கொண்டிருக்கேன். நான் நடிகன் என்பதால அது பெரிய அளவுல பேசப்படுது. பொருளாதார ரீதியில நாம முன்னேறும் போது சில திட்டமிடல்கள் சாத்தியமாகும். தருபவரா பெறுபவரா என்பதை நாம் தான் முடிவு செய்யணும். ஏன்னா செல்வம் சில நேரங்கள்ல நம்மள ராட்சசனா மாத்திடும். வெற்றி என்பது காட்டு குதிரை, யாரும் அதுல ஏறலாம். ஆனா அந்த குதிரையை அடக்க முடியலன்னா அது உங்களை கீழே தள்ளிடும். இப்போதுல இருந்து வருகிற மார்ச் மாதம் வரைக்கும் கார் ரேஸ்ல பிஸியா இருக்கேன். அதனால இந்த காலகட்டத்துல படப்பிடிப்புல நான் கலந்து கொள்ள முடியாதுனாலும் என்னுடைய புதிய படத்துடைய அறிவிப்பு அடுத்த ஆண்டு ஜனவரி மாதத்துல வெளியாகும்னு சொல்லியிருக்காரு. என்னுடைய இத்தனை ஆண்டு பயணத்துல எனக்கு பக்கபலமா இருக்கக்கூடிய என்னுடைய மனைவி ஷாலினி, என்னுடைய குழந்தைகள் மற்றும் திரையுலகினர், ரசிகர்களுக்கு என்றென்றைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ரசிகர்கள் என் மீது பொழியும் அன்புக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஆனா அதே அன்பின் காரணமா குடும்பத்தோட என்னால வெளியே போக முடியல. என்னுடைய மகனை பள்ளிக்கு கொண்டு சென்று விடக்கூட என்னால முடியல. சில நேரங்கள்ல என்னை கிளம்ப சொல்லி பணிவா கேட்டுக்கொண்ட சூழல் கூட வந்திருக்குன்னு அஜித்குமார் இந்த நேர்காணல்ல மனம் திறந்து பேசியிருக்காரு. மேலும் திரையரங்க உரிமையாளர்கள் பல லட்சங்கள் செலவு செஞ்சு தியேட்டரை புதுப்பிக்கிறாங்க. ஆனா FDFS கொண்டாட்டம் என்ற பெயர்ல திரையரங்குக்கு உள்ள பட்டாசுகள் வெடிக்கிறது, இருக்கைகளை உடைக்கிறது, ஒன்ஸ் மோர் கேட்டு திரையை கிழிக்கிறது, இது அனைத்துமே முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும்னு தெரிவிச்சிருக்காரு.
இதற்கிடையில விஜயோட கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பா கேட்கப்பட்ட கேள்விக்கு, நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு ஒருவர் மட்டுமே பொறுப்பில்ல, நாம அனைவருமே பொறுப்புதான். ஊடகங்களுக்கும் அதுல பங்கு இருக்கு. கூட்டம் திரட்டுவதை பெரிய விஷயமாக்குவதை முதல்ல நாம நிறுத்தணும். கிரிக்கெட்ல கூட்டம் கூடனாலும் இப்படி நடக்கிறது இல்ல. ஆனா தியேட்டர்ல முதல் நாள் முதல் காட்சி பிரபலங்கள் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளை மட்டும் ஏன் இப்படி? இது நம்ம திரையுலக உலகளவுல தவறா காட்டுது. ரசிகர்களோட அன்புக்காக தான் நடிகர்களான நாங்க உழைக்கிறோம். ஆனா உயிரை பணயம் வச்சு அன்பு காட்ட வேணாம். அன்பை காட்ட வேற வழிகள் இருக்கு. முதல் நாள் முதல் காட்சி கலாச்சாரத்தை நாம ஆதரிக்க கூடாது. ஊடகங்களும் பொறுப்போடு இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காரு.